மத்திய பிரதேச மாநிலம் தாரில் மெகா தொழில்துறை பூங்காவிற்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். மேலும் நலமான பெண்கள் வளமான வாழ்வு தலைப்பில் மகளிர் நலன் சார்ந்த திட்டங்கள் மருத்துவ முகாமை பிரதமர் தொடங்கி வைத்தார். 2150 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பூங்கா பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், சூரிய மின் நிலையம், நவீன சாலைகள் உள்ளிட்ட உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இது இப்பகுதியில் உள்ள பருத்தி விவசாயிகளுக்கு அவர்களின் விளைபொருட்களுக்கு சிறந்த மதிப்பை வழங்குவதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதன் மூலம் கணிசமாக பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையில் வெற்றி அடைவார்கள் என்ற சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையிலான தேசிய விருது பெற்ற சலோ ஜீத்தே ஹைன் திரைப்படம் நாடு முழுவதும் இன்று முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை சிறப்பு மறுவெளியீடு செய்யப்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் பெரும்பாலானவர்களை கவர்ந்த இந்த திரைப்படம் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பள்ளிகளிலும் PVR, INOX, Cinepolis, Rajhans, Mirage உள்ளிட்ட சுமார் 500 திரையரங்குகளிலும் திரையிடப்படுகிறது. இந்த திரைப்படம் பிரதமர் narendramodi யின் குழந்தை பருவத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தால் ஈர்க்கப்பட்டதாகும். இது சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்தால் வெகுவாக இயக்கப்பட்டு உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த முயலும் இளைஞர் நருவின் கதை குறித்து பேசுகிறது. தமிழ்நாட்டில் 26 திரையரங்குகளில் புதுச்சேரியில் ஒரு திரையரங்கிலும் சலோ ஜிதே ஹைன் திரைப்படம் திரையிடப்படுகிறது. சென்னையில் 17, மதுரை, சேலத்தில் தலா 1, வேலூரில் 2, கோயம்புத்தூரில் 5 திரையரங்குகளில் இப்படம் திரையிடப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞர் வைரமுத்து கொலை விவகாரத்தில் அவரது காதலி மாலினியின் தாயார் விஜயா மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் காதல் விவகாரத்தில் நேற்று முன்தினம் இளைஞர் வைரமுத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். வைரமுத்துவின் தாயார் ராஜலட்சுமி அளித்த புகாரின் பேரில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உத்தராகண்ட் மாநிலம் டேராடூனில் நேற்று மேகவெடிப்பால் அதிக மழை கொட்டி தீர்த்த நிலையில் மீண்டும் அங்கே அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. ஏற்கனவே சாலைகள் அடித்து செல்லப்பட்டு வீடுகள் மற்றும் கடைகள் சேதமடைந்துள்ளன. 2 பெரிய பாலங்கள் இடிந்து விழுந்ததால் நகரத்தை சுற்றியுள்ள பிற பகுதிகளுடன் இணைக்கும் பல சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. மின்சாரம் மற்றும் உணவு கிடைக்காமல் மக்கள் மிகுந்த சிரமங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மீண்டும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்துள்ளது மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. பெரியார் பிறந்த நாளில் அவரை நினைவு கூறுகிறோம் என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். சாதிய ஒடுக்குமுறை, சமூக அநீதிகளுக்கு எதிரான பெரியாரின் போராட்டம் நமக்கு வழிகாட்டுகிறது என்றும் பெரியார் கொள்கைகள் முற்போக்கு சமூகத்துக்கான போராட்டத்திற்கு உத்வேகம் அளிக்கின்றன எனவும் பினராயி விஜயன் கூறியுள்ளார். எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் மனிதர்களை கடிக்கும் நாய்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்க உத்தரப்பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. நாய்க்கடி தொடர்பாக புதிய விதிகளை உத்தரப்பிரதேச அரசு வெளியிட்டுள்ளது. அதில் முதல் முறை ஒரு நாய் மனிதரை கடிக்கும் போது அது 10 நாட்களுக்கு விலங்குகள் மையத்தில் அடைக்கப்படும், பின் கருத்தடை செய்யப்பட்டு விடுவிக்கப்படும் என்றும், இரண்டாவது முறையாக அதே நாய் யாரையாவது கடித்தால் அது ஆயுட்காலம் முழுவதும் விலங்குகள் காப்பகத்தில் அடைக்கப்படும் என்று உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது.
நாகை மாவட்டம் வானவன் மகாதேவி கிராமத்தில் வெட்டிவேர் சாகுபடியை அழித்த வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். முறையான ஆவணங்கள் இல்லாததால் வெட்டிவேர் சாகுபடியை அகற்றியுள்ளதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் 15 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் வேலை செய்வதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களையும் பாதுகாப்பு உபகரணங்களையும் வழங்கினாலும் மாநகராட்சி நிர்வாகம் அவற்றை வழங்கவில்லை என தூய்மை பணியாளர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசின் நெறிமுறைகளின்படி பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுமா என தூய்மை பணியாளர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறியுள்ளனர். தங்கம் விலை இன்று கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 10,270 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 82,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராம் ஒன்றுக்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 142 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,42,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.